நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நோய் மேலாண்மையை பற்றி பார்க்க போகிறோம். இப்போது கோழி வளர்ப்பில் வந்து நிறைய பண்ணையாளர்கள் வந்து கோழி வளர்ப்புலேருந்து வெளியேறதுக்கு ஒரு முக்கியமான காரணங்களில் வந்து ஒரு அஞ்சு காரணத்தில் ஒரு மொதல் காரணம் எதாக இருக்குன்னு பார்த்தோம்னா நோய் மேலாண்மையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அவங்களோட கோழிகள் அப்படியே டோட்டலாக ஜீரோவாயிரும். அந்த மன உளைச்சல் காரணமாக கோழி பண்ணையை விட்டு வெளியே வந்திருப்பாங்க. நிறைய காரணங்கள் இருக்கலாம். இதில் முக்கியமான காரணம் எதாக இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த நோய் பிரச்சனை மட்டும்தான். இந்த நோய் மேலாண்மையில் நம்ம ஜெயிச்சிட்டோம், கோழிகளுக்கு நோய் வராமல் காப்பாற்றிட்டோம் அப்படின்னா நம்மளோட வளர்ச்சியை முன்னேற்றத்தை யாராலையும் கண்டிப்பாக தடுக்க முடியாது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த இந்த கீரி வர்றது, பாம்பு வர்றது, நாய் வந்து கோழியை பிடிச்சிட்டு போகிறது, இது எல்லாமே ஒரு குறைவான பிரச்சனை தான். ஒரு நாலு கோழி, மூணு கோழி, ஒரு பத்து கோழி வரையும் அடியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. ஒரு நாலு கோழியை பிடிச்சிட்டு போயிடுச்சா, அடுத்து வந்து நம்ம அந்த நாய் வராமல் தடுத்துடலாம், கீரி வராமல் தடுத்துடலாம். ஆனால் அந்த நோய் பிரச்சனை வந்தால் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு நமக்குன்னே தெரியாது. டோட்டலாக நீங்கள் யோசித்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ளேயுமே இதுக்கு ஒரு மருந்து, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் யார்கிட்ட கேட்குறது, என்ன கேட்குறது அப்படின்னு நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடியே உங்கள் பண்ணை ஜீரோவாக இருக்கும். இதே பிரச்சனை எனக்கு ஏற்பட்டுச்சு. முக்கியமான நோய் அப்படின்னு எதுன்னு பார்த்தோம்னா இந்த வெள்ளை கழிச்சல். இந்த வெள்ளை கழிச்சலை மட்டும் நம்ம பண்ணைக்கு வரவிடாமல் தடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட வெற்றி கண்டிப்பாக உறுதி. ஒரு வீடியோ பதிவில் ஒரு அண்ணன் சொல்லியிருந்தார், ஒன்றை நூறாக்க முடியும் அப்படின்னா கோழியால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு. கண்டிப்பாக உண்மை அது, எல்லாருமே இதை தெரிஞ்சுக்க வேண்டியது. ஆனால் அதே நூறை ஜீரோவாக்க முடியும் அப்படின்னா இந்த வெள்ளை கழிச்சல்ன்ற நோயால் மட்டும் கண்டிப்பாக செய்ய முடியும். ஏன்னா என்னோடய கோழி பண்ணையிலையும் அதே மாதிரி தான் ஒரு நூறு கோழி நூற்றம்பது கோழி வரை வச்சுருந்தேன். ஒரே ஒரு ஒரு சேவலுக்கு வந்துச்சு. அந்த சேவல் என்னென்ன கோழியோட பூரா மேட்டாகுதோ அந்த கோழிகளுக்கு எல்லாமே பரவி அப்படியே பண்ணையே ஜீரோ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் முடிவு பண்ணேன், நம்ம பண்ணைகளுக்கு நம்ம கோழிகளுக்கு கண்டிப்பாக வேக்சின் போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெள்ளை கழிச்சல் நோயை பொறுத்த வரைக்கும் வருமுன் காப்பது ரொம்ப சிறந்தது. நோய் வந்த பின்னாடி நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் சரி, நம்ம இதிலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோழி வளர்க்குறவங்களுக்கு இந்த நான் அடுத்து சொல்ல போகிற தகவல் வந்து அனுபவத்தில் தெரிஞ்சிருக்கும். காலையில் நம்ம கோழியை திறந்து விடுவோம். ஒரு கோழி வந்து டல்லாக போகும். என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சிருப்போம். ஏதோ சளி ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ டானிக்கு ஏதோ கொடுத்துருப்போம். ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் விட்டுட்டு போயிருப்போம், தனிமையில் விட்டுட்டு வந்து பார்த்தா அந்த கோழி செத்து கிடக்கும். ஏடா அப்படியே விட்டுருந்தா கூட ஒரு இன்னும் ஒரு நாலு நாள் உயிராக இருந்திருக்கும் போல் அப்படின்னு நினப்போம். ஏன்னா நோய் வந்த பின்னாடி கண்டிப்பாக அதை நம்ம ஒரு பத்து கோழிக்கு வருதா, ஒரு ரெண்டு கோழி வேணால் நோய் வந்த பின்னாடி காப்பாற்றலாமே தவிர மீதம் இருக்க எட்டு கோழி அதை டெத்தில் போய் தான் முடியும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் நாட்டு மருத்துவம் என்ன வேணாலும் பண்ணுங்கள், எந்த பிரச்சனையும் கிடையாது. நிறையா பேர் வீடியோ பதிவு போட்டிருப்பாங்க, நான் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் கீழாநெல்லி சூப்பு தரேன், வாரத்தில் ஒரு நாள் குப்பை மணி தரேன், டெய்லி மஞ்சப்பொடி அரிசியில் கலந்து தரேன், அதுக்கப்புறம் நிறையா நாட்டு மருந்து சொல்லுவாங்க. எல்லாமே கொடுங்க, எல்லாமே நல்லது தான். ஆனால் இதெல்லாம் கொடுக்கும்போது இந்த வேக்சின் போடுறதை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக விட்டுறாதீங்க. எது வேணாலும் நம்ம பண்ணலாம், இந்த வேக்சினை கண்டிப்பாக போட்டுக்கிட்டே இருங்க. நான் எப்படி இந்த வேக்சினை ஃபாலோ பண்ணுறதை சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த நோய் வராமல் தடுக்கணும். நம்ம பண்ணையை மொதல் சுத்தமாக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு உங்கள் கோழிகள் எண்ணிக்கையை பொறுத்தவரையும் உங்கள் பண்ணையை கூட்டிடணும். நான் வாரத்துக்கு ஒரு தடவை என்னோடய பண்ணையை கூட்டிடுவேன். கூட்டிகிட்டு இந்த அடுப்பு சாம்பல் சொல்லுவாங்கள்ல, அதை வாரத்தை கூட்டினக்கப்புறம் அப்படியே ஒரு லேயர் போட்டு விட்ருவேன். அது வந்து நோய் கிருமியிலேருந்து நம்ம பண்ணையை காப்பாற்றும். இந்த வேக்சின் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மனிதரோட இயல்பு அது வந்து. ஏன்னா நம்ம வேக்சின் போடாமல் இருப்போம், நம்ம நாட்டு மருத்துவத்தில் ஃபாலோ பண்ணி வருவோம். பக்கத்தில் இருக்க ஒரு கோழிகளுக்கு, பக்கத்து வீட்டில் இருக்க கோழிகளுக்கு வெள்ளைக்கழிச்சல் வந்து செத்துருச்சு அப்படின்னு கொஞ்சம் தகவலை பார்ப்போம். ஓஹோ நமக்கும் வந்துருமோ நமக்கும் வந்துருமோ அப்படின்னு பயந்துகிட்டே இருப்போம். கடைசி நம்ம பண்ணைக்கும் அந்த நோய் வந்திருக்கும். ஏன்னா நம்ம மனிதனோட இயல்பு, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். ஆட்டோமேட்டிக்காக அது அந்த பயத்திலே நம்ம கோழிகளுக்கு வந்துடும். இந்த வெள்ளைக்கழிச்சல் வேக்சின் போட்ட பின்னாடி நோய் வருமோ நோய் வராமோ அப்படின்றது ரெண்டாவது. ஆனால் வந்து என்னென்னா, நமக்கு ஒரு மன உறுதி இருக்கும், நம்ம கோழிகளுக்கு வெள்ளைக்கழிச்சல் வராதுடா, நம்ம வேக்சின் போட்டோம்டா அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து நம்ம கோழிகளுக்கு நோய் வராமல் கூட இருக்கலாம், இல்லை இந்த வேக்சின் போட்டனால நோய் வராமல் கூட இருக்கலாம். நான் அனுபவப்பட்டதை சொல்கிறேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நம்மளோட சூழல், இந்த இயற்கை கால சூழல் எப்படின்னா, மழைக்காலம் வெயில் காலம் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருவேன். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகுதா, இப்போ கொஞ்சம் வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகுது, இந்த டைம் ஒரு வேக்சினை போட்டு விட்ருவேன். அடுத்து மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு டைம் வேக்சினை போட்டு விட்ருவேன். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நான் வேக்சின் போடுவேன். நீங்கள் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கூட போட்டுருங்க, ஒரு தப்பும் கிடையாது. நான் என்னோடய விருப்பத்தில் வந்து நான் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போடுறேன். ஏன் அப்படின்னா, இந்த வேக்சின்னா என்ன அப்படின்ற நான் ஒரு புரிதல் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு வெள்ளை கழிச்சல் நோய் இருக்குது. அந்த வெள்ளை கழிச்சலோட கிருமி, அந்த நோய் தொற்றை ஏற்படுத்துகிற அந்த கிருமியை வந்து அந்த வேக்சின் மூலியமாக நம்ம கோழிகள் உடம்புக்குள்ளே செலுத்துவாங்க. அந்த கோழி அப்படியே செலுத்த மாட்டாங்க, அதோட செயல்திறனை குறைச்சி, அந்த வெள்ளை கழிச்சலோட கிருமியோட செயல்திறனை குறைச்சி வேக்சின் மூலியமாக அந்த கோழிகளுக்கு செலுத்துவோம் நம்ம. அதனால தான் அந்த அதை நம்ம பிரிட்ஜில் வைக்க சொல்லுவாங்க அந்த இதை வேக்சினை.
நம்ம நோய் எதிர் கோழியோட நோய் எதிர்ப்பு சக்தி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த வெள்ளை கழிச்சலோட நோய் நோய் கிருமியை வந்து கொண்டு பழகிக்கிறோம். அப்படி பழகிருச்சு அப்படின்னா அடுத்து ஒரு வைரஸ் உள்ளே வரும்போது அதை அதை அழிக்கிறக்கான சக்தி அதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். அதோட நுட்பம் வந்து இது ஏற்கனவே இதை எப்படி கொல்லணும் அப்படின்றத நம்ம கோழியோட நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அதனால் ஈஸியாக அதை கொன்றும். அப்படி இருக்கும்போது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை போடணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. நான் ஃபீல் பண்ணுறது தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போடுவேன். ஏன் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போடணும் அப்படின்னா நம்ம ஒரு கோழிகள் வந்து சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து விட்டுருக்கலாம், இல்லை ஒரு தாய் கோழியிலேருந்து பிரித்து ஒரு கோழியை விட்டுருக்கலாம். அப்படின்றபோது ஒரு ரொட்டேஷன் வந்துடும் நமக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போகும்போது. இதுக்கு இடையில வந்து நீங்கள் வந்து உங்கள் பண்ணையில் சுத்தமாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது உப்பு போடுறது, ப்ளஸ் வந்து இந்த சுண்ணாம்பு போடுறது, இந்த மாதிரி நோய்க்கிருமிகள் தொற்றாத அளவுக்கு நம்ம பண்ணையை கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம வளர்ச்சியை வந்து கண்டிப்பாக யாராலையும் தடுக்க முடியாது. அதனால் நீங்களும் யார் சொல்கிறதையும் கேட்க வேணாம், யார் சொன்னாலும் கேட்டுக்கங்க. ஆனால் அந்த வெல் வேக்சின் போடுறதை மட்டும் விட்டுற வேணாம். இது வந்து என்னோடய அனுபவத்துலேயும் சில பண்ணையாளரோட அனுபவத்திலையும் நான் சொல்கிறேன். உங்களால் வேக்சின் ஊசி போட முடியலையா, லசோட்டான்னு சொல்லிட்டு இந்த வேக்சினே ரெண்டு வகை இருக்குது. க கண்ணில் ட்ராப்ஸ் விட்ற மாதிரிலாம் இருக்குது. கிடச்சா அதை போடுங்க. அது இல்லையா லசோட்டா வாங்கி ரெண்டு ரெண்டு சொட்டு, இந்த கண்ணில் ரெண்டு சொட்டு அந்த கண்ணில் ரெண்டு சொட்டு போட்டு விட்டாலே இந்த வெள்ளைக்கழிச்சல் நோய் கிருமி அந்த லசோட்டா மூலியமும் காப்பாற்றப்படும். எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக கிடச்சிரும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வேக்சின் போடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் நோய் குஞ்சுகளுக்கு நம்ம நோய் வராமல் எப்படி தடுக்கிறது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.